செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒன்பது நாட்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை விட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்ணிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை, என்னென்ன டேட்டில் பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. இது கல்லூரி மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து பொருந்தும். அதனால் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கப்பா. நம்மள சேனலை வந்து இப்போ தான் புதுசாக நீங்கள் வாட்ச் பண்ணீங்கனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை விட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஒன்பது நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறையானது வரப்போகிறது. அது எந்தெந்த டேட்டில் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து பதினொன்றாம் தேதி, அதாவது வந்து பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை, சரிங்களா? பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை விடுமுறை. பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஆஸ் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது விட்டுருவாங்க. பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை, திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பள்ளிகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பள்ளிகளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விடுமுறையாக தான் இருக்கும். சரிங்களா? சரிங்களா? முக்கால்வாசி பள்ளிகளுக்கு விடுமுறை தான். பதினாலாம் தேதி பொங்கல் பண்டிகை கண்டிப்பாக ஷுவராக பார்த்தீங்கன்னா விடுமுறை. பதினஞ்சாம் தேதியும் பார்த்தீங்கன்னா விடுமுறை, மாட்டுப் பொங்கல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம காணும் பொங்கல், அதுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பதினேழாம் தேதி அரசு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பதினேழாம் தேதி. பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை, சனிக்கிழமையும் விடுமுறை. பத்தொன்பதாம் தேதியும் விடுமுறை. சரிங்களா? இந்த ஒன்பது நாட்களுக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இருவருக்குமே பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால் யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் ஒன்பது நாட்கள் விடுமுறையை என்ஜாய் பண்ண போறீங்க. ஹாலிடேஸை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் பா. சரிங்களா? எல்லாருமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், திருப்புதல் தேர்வு வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. திருப்புதல் தேர்வுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் மெட்டீரியல் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரிங்களா?